ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அண்ணா சீரியலின் பரபரப்பான கதைக்களம். பரணி 4 குழந்தைகளுக்கு தாயாக போகிறாளா? வெளியாக இருக்கும் அப்டேட். பரணி மீது பழி போடும் ரத்னா. ரத்னாவின் அறிவழகனுக்கும் திருமணம் நடக்கப் போகிறதா? வெளியாகியிருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? ஒரு வழியாக வந்து பரணியும் சண்முகமும் வந்து சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. மறுபக்கம் வந்து இதெல்லாம் வந்து ரத்னாவுக்கு வந்து வாழ்க்கைக்கு வந்து ரொம்பவே உதவணும். அமெரிக்கா போகாமனுக்கு வந்து ரத்னா வாழ்க்கையை வந்து சரி செஞ்சுட்டு போகணும்டான்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லி சண்முகம் சொல்லிட்டு இருக்காரு. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா பாக்கியா வீட்டுக்கு கூப்பிட வந்திருக்காங்க இசக்கியை. பாக்கியாவிட்ட வந்து இசக்கியை வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக முடியாது, அங்கே சவுந்தரபாணி வந்து கொன்றுவான் என்னோட இசக்கி தங்கச்சியை, குழந்தை வயிற்றுல இருக்க குழந்தைய கொன்றுவான், நான் விட மாட்டேன்னு சொல்லி சண்முகம் சொல்லிட்டு இருக்காங்க. இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. மறுபக்கம் வந்து செம்மையான அப்டேட் என்னன்னா இசக்கியும் வருணையும் பேசிகிட்டு இருக்காங்க. இசக்கிக்கு வந்து பரணி வந்து மருதாணி வச்சு விட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்து இசக்கி வந்து கேள்வி கேட்குறாங்க பரணியை பார்த்து, ஏழை பரணி, உனக்கு வந்து குழந்தை பெற்றுக்கணும் விருப்பமே இல்லையா? எல்லா பொண்ணுங்களுமே வந்து பொண்ணுங்களாக பிறந்துட்டவன் வந்து குழந்தை பெற்றுக்கணும், தாய்மை அடையணும்னு சொல்லி ரொம்பவே நினைப்பாங்க. ஆனால் நீ மட்டும் ஏழை அந்த ஆசையே இல்லாமல் இருக்கன்னு சொல்லி கேட்குறாங்க. பரணி கண்ணிலேருந்து ரொம்பவே கண்ணெல்லாம் கலங்கிருது. ஏன் பரணி அழுகிற, நான் எதுவும் தப்பாக கேட்டனால அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இசக்கி, நீ எதுவும் தப்பாக கேட்கல, எனக்கு மட்டும் ஆசை இல்லாமல் இருக்குமா சொல்லு பார்க்கலாம். நான் வந்து எனக்கு மட்டும் ஆசை இல்லாமல் இருக்குமா? நான் ரொம்பவே ஆசைப்பட்டிருக்கேன், ரொம்பவே அதை நினச்சி ஒவ்வொரு நாளுமே வந்து கஷ்டப்பட்டிருக்கேன். ஆனால் வந்து என்னோடய சூழ்நிலை அப்படி, என்னோடய கனவுகள் அப்படி, நான் வந்து என்னோடய ஆசைகள்லாம் வந்து என்னோடய கனவுகளுக்காக புதைச்சி வச்சிருக்கேன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து சண்முகம் கேட்டுட்ருப்பாரு. அப்போ பரணி சொல்லுவாங்க, எனக்கு ஒரு குழந்தை இல்லை 4 குழந்தைய பெற்றுக்கணும்னு நான் நினைக்கிறேன் டி இசக்கி. ஆனால் வந்து கண்டிப்பாக நான் பெற்றுப்பேன், இல்லைலாம் சொல்ல மாட்டேன், கண்டிப்பாக பெற்றுப்பேன். அதுக்கான காலம் தான் வந்து கொஞ்சம் ஆகும். ஆனால் வந்து அதுக்கான 4 குழந்தைய நான் பெற்றுப்பேன். ஒரு குழந்தை வந்து அப்படியே என் சண்முகம் மாதிரியே இருக்கணும், என் சண்முகம் எப்படி இருக்கணும் அவனை மாதிரியே இருக்கணும், அப்படியே ரவுடி பையனாக வந்து வளரணும், குட்டி சண்முகத்தை வந்து நான் பெற்றுக்க போகிறேன்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷம் சொல்லுவாங்க. இதை கேட்டால் சண்முகம் ரொம்பவே சந்தோஷமாக இருப்பார். ரெண்டாவது குழந்தை பொம்பளை பிள்ளையாக பிறக்கணும், ரெண்டாவது குழந்தை பெண் குழந்தை வந்து அதுக்கு வந்து சூடாமணின்னு பேர் வைப்பேன். சூடாமணின்னு பேர் வச்சு வந்து இந்த குடும்பத்தையே வந்து என்னோட பொண்ணு தாங்குற மாதிரி என் பொண்ணை வந்து வளர்ப்பேன்னு சொல்லி சொல்கிறாங்க. மூணாவது குழந்தைக்கு வந்து வந்து பையன் பிறந்துச்சுன்னா வந்து சிவபாலன் பேர் வைப்பேன். சிவபாலன் வந்து எவ்வளோ நல்லவன் தெரியுமா, அவனை மாதிரி வந்து யாருமே இருக்க முடியாத, அவன் வந்து என்னோட வந்து ஒரு பக்கபலமே அவன் தான் சொல்லிட்டு இருப்பாங்க. நாலாவது குழந்தை பிறந்தா பாக்கியம்னு பேர் வைப்பேன். இப்படியே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்படியே சொல்லி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. பரணி ரொம்பவே அழுதுறாங்க. இதை பார்த்தா சண்முகம் வந்து அதை அழுதுறாரு. ரொம்ப அழுது வந்து எப்படிலாம் வந்து பரணிக்கு மனசில் ஆசை இருக்கு, நம்ம பரணியை புரிஞ்சுக்காம பேசிட்டாமே சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. மறுபக்கம் வந்து ஒரு மரத்துக்கடியில் நின்று பரணியை வந்து எப்படியாவது அமெரிக்கா போக வச்சிடணும், கண்டிப்பாக அமெரிக்காவுக்கு வந்து அனுப்பி வச்சிடணும், அவளோட ஆசையை நிறைவேற்றணும், அமெரிக்கா போகும்போது நம்ம எதுவுமே சொல்லக்கூடாதுன்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. இதுக்கிடையில வந்து பரணி வந்து என்ன சொல்லுவாங்க, நல்லபடியாக வந்து ரத்னாவுக்கு வந்து வாழ்க்கை அமைச்சு கொடுத்துட்டு போனால் எனக்கு வந்து ஒரு மனசு நிம்மதியாக இருக்கும்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக நீ சொல்கிறதெல்லாம் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக வந்து சண்முகம் சொல்லிட்டு இருப்பாரு. அதே மாதிரி அறிவழகன்ட்டு போய் பொண்ணு கேட்க போவாங்க. அறிவழகன், உங்களுக்கு நான் வந்து சொல்ல போகிற விஷயத்துல வந்து சம்மதமாக தெரியல, நீங்கள் வந்து ரத்னாவை கல்யாணம் பண்ணி நல்லா பார்த்துப்பீங்களான்னு சொல்லி சண்முகம் கேட்குறாரு. நான் பார்த்துப்பேன், ஆனால் உன் தங்கச்சி வந்து என்னை நல்லா பார்த்துப்பான்னு சொல்லி அவள்கிட்ட ஒரு கையெழுத்து வாங்கணும்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக சொல்லுவாங்க. இதை கேட்டால் சண்முகம் பரணி ரொம்பவே சிரிப்பாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரத்னாக்கு இந்த உண்மை தெரிஞ்சு வந்து ரத்னா வீட்டில் பூகம்பமே வெடிப்பாங்க. வெடிச்சதுக்கப்புறம் வந்து பரணி மேலே வந்து பழி போட்டுருவாங்க. சண்முகம் வந்து பரணிக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ரத்னா வந்து என்ன செய்ய போகிறாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி வீடியோ பொறுத்து மறக்க லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.